பயிற்சி 6.4ல் 3rd sum. ஏரியின் நீர்மட்டத்திலிருந்து h metre உயரத்தில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து மேகத்தின் ஏற்ற கோணம் தீட்டா 1ன்னும் அதோட ஏரியின் நீரில் விழும் மேக பிம்பத்தின் இறக்க கோணம் தீட்டா 2ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தரையிலிருந்து மேகத்தின் உயரம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கண்டிஷனை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. H of tan theta 1 plus tan theta 2 divide tan theta 2 minus tan theta 1ன்னு சொல்லி இந்த கண்டிஷனை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி ப்ரூவ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத ஏரியோடைய நீர் மட்டம். இப்போ ஏரியோட நீர்மட்டம் இங்கே இருக்குது. இப்போது இது வந்து ஏரியின் நீர்மட்டம். அடுத்தது அதோடைய உயரம் வந்து h மீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதோடைய உயரம். அடுத்தது ஒரு புள்ளி, இந்த புள்ளியிலிருந்து மேகத்தின் ஏற்ற கோணம். அப்போ இது மேகம் வந்து மேலே தான் இருக்கும். அப்போ அதோடைய ஏற்ற கோணம் எத்தனை டிகிரி கொடுத்துருக்காங்க? தீட்டா 1ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிகிரி எதுவும் கொடுக்கல, தீட்டா 1ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏரியிலிருந்து கீழே விழும் பிம்பத்தின் இறக்க கோணம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏரியிலிருந்து கீழே விழும் பிம்பத்தின் இறக்க கோணம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து தீட்டா 2ன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து மேகத்தின் பிம்பம் ஏற்ற கோணத்தில் இருக்கும் போது, அதே வந்து இறக்க கோணத்தில் இருக்கும் போது தீட்டா 2ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது தரையிலிருந்து மேகத்தின் உயரம் கேட்டிருக்காங்க. அப்போ இதுதான் தரை, அதாவது ஏரியோடைய தரை, இது ஏரியின் தரை, இது அதோடைய நீர்மட்டம். இப்போ ஏரியின் தரை இது கொடுத்துருக்காங்க. இதை வந்து இதோடைய உயரம் வந்து ஹச்சு. இப்போ இங்கேயும் ஹச்சு. இதோடைய அடிப்பகுதி எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், தெரியாது, அதனால் இதோடைய அடிப்பகுதியை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ இந்த உயரம் தான் கேட்டிருக்காங்க. இப்போது இதை எழுதிக்கலாம். இது வந்து ஏன்னும் இதை வந்து பின்னும் பேர் கொடுத்துக்கலாம். இப்போ ஏ பி, இதை வந்து சி, இதை வந்து டி, இது இ, இது எஃப். இப்போது இங்கே பிசிக்கு நான் பிங்கிற ஒரு வேல்யூ கொடுத்துருக்குறேன். இப்போ இதை வந்து பின்னு கொடுக்கும்போது இது அடிப்பகுதிங்கிறதால இது பின்னு எடுத்துருக்குறோம். அப்போ இங்கே வந்து ஹச்சு. அப்போ இது வந்து இது ரெண்டும் சேரும் போது பிடியாக வரும்போது பி ப்ளஸ் ஹச்சாக வரும். அதுவே ஏடிங்கிறது பி, ஏடியும் அதே மாதிரி பி, இங்கே வந்து டிசி ஹச்சு. அப்போது ஏசிங்கும் போது பி மைனஸ் ஹச்சுன்னு எடுத்துக்கணும். இப்போது நம்மளுக்கு கொடுத்துக்கிறத வச்சு படத்தில் எழுதிட்டோம். இப்போ என்னென்ன நம்மளுக்கு தெரியுமோ அதை எல்லாத்தையும் எழுதிக்கலாம். தீர்வுன்னு போட்டு இப்போ என்னென்ன நம்ம படத்தில் எழுதியிருக்கோமோ அதை எல்லாத்தையும் இங்கே வந்து வரியாக எழுத போகிறோம். ஏரியின் நீர்மட்டம் ஹச்சுன்னு எடுத்திருந்தோம், அதை எடுத்து எழுதிக்கலாம். ஏரியின் நீர்மட்டம் ஹச் மீட்டர்னு எடுத்திருந்தோம். ஏரியின் அடிப்பகுதி எக்ஸ்ன்னு எழுதியிருந்தோம். ஏரியின் அடிப்பகுதி எக்ஸ் என்க, எக்ஸ் மீட்டர் என்க. இப்போது டேர்ன் தீட்டாவுடைய ஃபார்முலா எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம். ஏற்ற கோணத்தில் எவ்வளோ வருது, இறக்க கோணத்தில் எவ்வளோ வருதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்காக ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்ன வேல்யூ எடுத்திருக்கோமோ அது எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கலாம். அதாவது AD EF equal to DC equal to H, அதோட உயரம் எடுத்திருந்தோம். அதே மாதிரி DE equal to சிஎஃப்ங்கிறது எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம். அது மாதிரி பிசியும் equal to AC equal to பின்னு எடுத்திருக்கோம். இது எல்லாமே இதுக்கு இதுக்கும் ஈக்குவலாக எடுத்திருக்கோம். அடுத்தது ஏடியை வந்து நம்ம பி மைனஸ் ஹெச்ன்னும் பிடியை வந்து பி ப்ளஸ் ஹெச்ன்னு எடுத்திருக்கோம். ஹச்ன்னு எடுத்துட்டோம். இப்போ எடுத்தது எல்லாத்துமே போட்டாச்சு. இப்போது டேர்ன் வந்து தீட்டா ஒன்று வந்து ஏற்ற கோணம், அப்போ எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம். இது வந்து இதோடைய தீட்டா ஒன்னோடைய எதிர்பக்கம் என்னது, இதுதான் இதோட எதிர்பக்கம். இங்கே வந்து பி மைனஸ் ஹெச் டிவைடு அதோடைய அடிப்பக்கம் எக்ஸு, அதாவது ஏடிங்கிறது B minus X, AD divide by DE. இப்படி எடுத்து எழுதிக்கோங்க, ஏடி டிவைட் பை டிஇ. இப்போ ஏடிங்கிறது பி மைனஸ் ஹெச், டிஇங்கிறது எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம். இப்போ இதை வந்து நம்ம tan theta 1 equal to B minus H divide by X, இதை வந்து ஈக்குவேஷன் 1 எடுத்துக்கலாம். அடுத்தது டேர்ன் தீட்டா 2 இறக்க கோணத்தில் பார்க்குறோம், எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம். அது இது இறக்க கோணத்தில் பார்க்கும்போது அதுக்கான எதிர்பக்கம் என்னது, பிடி, அதோடைய எதிர்பக்கம் பிடி டிவைடு சிஎஃப் அடிப்பக்கம். இப்போது டேர்ன் தீட்டா 2 ஈக்குவல் டு பிடிங்கிறது B plus H divide X. இதை வந்து சமன்பாடு 2ன்னு வச்சுக்கலாம். இப்போ சமன்பாடு 1 மற்றும் 2 வந்து எழுதிக்கலாம். சமன்பாடு 1 2ஐயும் வகுக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு வகுத்தாதான் நம்மளுக்கு அது கிடைக்கும். அதனால் 1 டிவைடு 2.
அப்போ சமன்பாடு 1 வந்து tan theta 1 divide tan theta 2, b minus h divide x divide b plus h divide x. இப்போ tan theta 1 divide tan theta 2 equal to b minus h divide x into x divide b plus h. எப்போ எக்ஸுக்கு எக்ஸுக்கு கேன்சல் ஆகிடும். இப்போ b minus h divide b plus h, tan theta 1 divide tan theta 2. இப்போ இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். இப்போ tan theta 1 into b plus h equal to b minus h into tan theta 2. இப்போது இதை வந்து பெருக்கிக்கலாம். Tan theta 1 b plus tan theta 1 h equal to b tan theta 2 minus h tan theta 2.
இப்போ ஹச்செல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துடலாம், பிஎல்லாம் ஒரு சைடு கொண்டு போயிடலாம். அப்போ h tan theta 1 plus h tan theta 2 equal to b tan theta 2 minus b tan theta 1. இப்போ இதில் காமனாக ஹச்சை வெளியே எடுத்துட்டோன்னா tan theta 1 plus tan theta 2 equal to b இதிலேருந்து காமனாக வெளியே எடுத்துட்டோன்னா tan theta 2 minus tan theta 1.
இப்போது நம்மளுக்கு பி தேவை, அதனால் பியை மட்டும் ஈக்குவல் டு வந்து எழுதிக்கலாம். Tan theta 2 minus tan theta 1 equal to h இங்கே எழுதிக்கலாம். Tan theta 1 plus tan theta 2. இப்போ பியை மட்டும் வச்சுட்டு இந்த மல்டிபிள் இருக்கிறத ஈக்குவல் டு அந்தாண்ட கொண்டு போயிடலாம். இப்போ tan theta 1 plus tan theta 2 divide tan theta 2 minus tan theta 1.
நம்மளுக்கு கேட்டிருக்க வேண்டியது இதான் கேட்டிருந்தாங்க. இதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு.